சரத்குமாரோட மூத்த மகள் தான் வரலட்சுமி சரத்குமார். இவங்க தமிழ் தவிர நிறைய லாங்குவேஜில் நிறைய படங்கள் பண்ணியிருந்தாங்க. இப்போ சமீப காலமாக நெகட்டிவ் கேரக்டர்லேயும் அவங்க இன்ட்ரெஸ்ட் காட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து கூடிய சீக்கிரமே வந்து கல்யாணம் நடக்க போகுது. அதுக்காக இவங்களோட என்கேஜ்மெண்ட் மும்பையில் ஃப்ரெண்ட்ஸ் மற்றும் ஃபேமிலி கலந்துக்கிட்டு ரொம்பவே சிம்பிளாக சூப்பராக நடத்தியிருந்தாங்க. மும்பையை சேர்ந்த ஒரு பிஸ்னஸ் மேனை தான் வந்து இவங்க வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்க போகிறாங்க. அண்ட் இவங்களோட வெட்டிங் டேட் பற்றி எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லை. ஸோ இன்றைக்கி வந்து இவங்களோட தேர்ட்டி நைன்த் பர்த்டே வந்து சூப்பராக செலிப்ரேட் பண்ணுறாங்க. இதுக்காக இவங்களோட அப்பாவான சரத்குமார் இவங்க சின்ன வயசுலேருந்து இப்போ இருக்கிற மாதிரியான ஒரு பிக்சரை வந்து வீடியோ கிளிப்பாக போட்டு போஸ்ட் பண்ணியிருக்காரு. இதே மாதிரி ராதிகா சரத்குமார் மற்றும் இவங்களோட சிஸ்டரான ரயானும் இவங்களுக்கு வந்து சூப்பராக க்யூட்டாக வந்து வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பர்த்டே ரொம்பவே ஸ்பெஷலாக இருக்க போகுது. ஏன்னா அவங்களோட வருங்கால ஹஸ்பண்ட் கூட இதை வந்து செலிப்ரேட் பண்ணுறாங்க. அதனால கண்டிப்பாக ரொம்பவே சூப்பராக இருக்க போகுது. ரொம்ப எக்ஸைட்டடாக இருக்கிறதாவும் வரலட்சுமி சொல்லியிருக்காங்க.